Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்வதை ஒரு நிமிடம் மட்டும் கேள் என் செல்லமே. இன்னும் சற்று நேரத்தில் உன் தீராத பிரச்சனையெல்லாம் தீர உள்ளது. கவலைப்படாதே. சாயப்பா எப்போது தீரும் என்று தெரியாது, ஆனால் தீரும் என்ற நம்பிக்கையில்தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் செல்லமே, உன் நிலைமை என்னவென்று புரியாமல் உன்னிடம் வினை தீர்க்க வந்தவர்கள் உன்னை வேதனைப்படுத்துவது தொடர்கிறது. ஆறுதல் உனக்கு உன் சாயப்பா நான் தானே. அப்படி இருக்கும் பட்சத்தில் கவலையை விடு. நீ கடக்க கூடுதல் சக்தி நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து சேரும் என் செல்லமே. கவலைப்படாதே. அதே போலத்தான் இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்தது அனைத்தும் உன் நலனுக்காகவே நடந்தது என்பதை உணர்ந்து கொள். இந்த சாயப்பாவின் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணையாக நிற்கும். நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், நிம்மதி, செல்வம் மற்றும் உறவுகளும் உன்னை தேடி வரும் நிச்சயமாக. ஒரு மனிதன் சேர்க்க வேண்டிய உண்மையான செல்வம் புண்ணியம் மற்றும் இறையருள் மட்டும்தான். இந்த இரண்டையும் தவிர வேறு எதை சேர்த்தாலும் அது அவனுக்கு உற்ற துணையாக என்றும் நீடிப்பதில்லை, அவனோடு கடைசி வரை வருவதில்லை. ஆகவே பிறரை மனம் நோக அழ வைத்து பார்ப்பவர்கள் தங்கள் கண்களிலும் கண்ணீர் உண்டு என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. பிறருடைய அவமானத்தில் மகிழ்ச்சி அடைபவர்கள் தாங்களும் அந்த சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்க வேண்டும் என்பதை மட்டும் மறந்துவிட வேண்டாம். ஆம் செல்லமே, கண்ணாடி நம் முகத்தில் அழுகை காட்டினால் கண்ணாடியை உடைக்க மாட்டோம். அதற்கு மாறாக முகத்தை சுத்தம் செய்வோம். அதே போலத்தான் நம் குறைகளை சுட்டி காட்டுபவர்களிடம் கோபப்படக்கூடாது. மாறாக நம் குறைகளை சரி செய்து கொள்ள வேண்டும். புரிகிறதா என் செல்லமே? உண்மையை பேச கற்றுக்கொள். உண்மையை மட்டுமே பேச கற்றுக்கொள். அது ஆரம்பத்தில் சற்று சிரமமாகத்தான் இருக்கும். பழகிவிட்டால் பொய் சொல்லவே கூச்சமாக இருக்கும். ஏனென்றால் உண்மை அவ்வளவு வலிமையானது என் செல்லமே. இந்த சாயப்பா உனக்கு கொடுத்த நேரத்தை மற்றவருக்கு நன்மை செய்ய எவ்வளவு செலவிட்டாலும் தவறே இல்லை, புண்ணியம்தான். ஆனால் அவர்களுக்கு கெடுதல் செய்ய ஒரு நொடியை கூட பயன்படுத்தாதே. அது பாவத்திலும் மிகப்பெரிய கொடிய பாவம் என் செல்லமே.
உறவுகளோடு இருக்கும்போது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கிறது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும்போது இந்த சாயப்பாவே உன்னோடு இருக்கிறான் என்ற நம்பிக்கையோடு இரு. யாரையும் திட்டாதே, யாரையும் சாபம் விடாதே, கெடுதல் நினைக்காதே என் செல்லமே. ஏனென்றால் நீ எதை செய்கிறாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனை கிடைத்தே தீரும். இது பிரபஞ்ச நீதி என் செல்லமே. யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீரை உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். பேருக்கு நீ புன்னகைத்து கொண்டிருக்கிறாய், ஆனால் உன் மனதில் உள்ள கவலையை நான் மட்டும்தான் அறிவேன். எதற்கும் கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்லமே. இந்த சாயப்பாவை நினைத்தால் மனம் தெளிவாகும். தெளிந்த மனம் வெற்றியை வரவேற்கும். உன் மனதில் உறுதி பெருகும். எந்த தடையும் நம்மை நிறுத்த முடியாது. ஆகவே சாதனையின் வழி என்பது அழிவின் கருவி அல்ல, அது தீமையை வெல்லும் அறிவின் சின்னம். உண்மையான பக்தி என்பது என்னை பார்ப்பதல்ல, என்னை போல் நடப்பதுதான் என் செல்லமே. கவலைப்படாதே, நிச்சயமாக உன் சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். வெற்றி பாதையில் தடைகளே வந்தாலும் சாயி சாயி என்று என்னை நினைத்தால் மனம் தளராது. என் கைகளை இருக்க பற்றிக்கொள் என் செல்லமே. உன் இலக்கை நேராக நோக்கு, வழி தானாக திறக்கும். ஆகவே விழுந்தாலும் மீண்டு எழுந்து போராடு. உன் சாயப்பா உன்னோடு இருக்கிறார். என்மேல் உன் தைரியத்தை செலுத்து என் செல்லமே. நிச்சயமாக அது உனக்கு பாரபட்சம் இல்லாமல் உனக்கு நல்லதொரு நிகழ்வினை உன் சாயப்பா நடத்தி காட்டுவேன். நான் உன்னை சோதிக்கிறேன் என்று நினைக்க வேண்டாம். துணிவு இல்லாத இடத்தில் வெற்றி வராது. என்னை நினைத்து நட, வெற்றி உன்னுடையது. ஆம் செல்லமே. வாழ்க்கையில் நீ இதுவரை பெற்ற துன்பங்கள் இன்பங்கள் அனைத்துமே உனக்கு ஒரு அனுபவம்தான். அதை கொண்டுதான் நீ இனி வரும் பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டும். கலங்கி ஒருபோதும் நின்று விடாதே என் செல்லமே. தொடர்ந்து சமாளிக்கும் முயற்சி செய்து கொண்டே இரு. உன் சாயப்பா என்றும் உன்னுடனே நிற்பேன். கவலைப்படாதே, என்னுடைய குழந்தை நீ. துவாரகமாயின் செல்ல குழந்தை என் செல்லமே. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருத்தப்படாதே.
அப்படி உன்னை வருத்தப்படுபவர்களிடம் இருந்து சற்று விலகி இருப்பது உனக்கு நல்லது. மன அமைதியை இழந்து நிற்கும் உனக்கு நான் என்றும் துணையாக நிற்பேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயமாக நீ பெறப்போகிறாய் என் செல்லமே. கவலைப்படாதே. உன் பாதையில் குறுக்கிட்ட தடைகளை எல்லாம் நான் களைந்து விட்டேன். உன் பாதையில் குறுக்கிட்ட தடைகளை எல்லாம் உன் சாயப்பா களைந்து விட்டேன். இனி உன் வாழ்வில் மெல்ல மெல்ல புதிய ஒளியை பரவச் செய்கின்றேன். நீ எத்தனை அன்பாக என் மீது பக்தி கொண்டு என்னை வணங்குகிறாய், என்னை எந்த அளவுக்கு நீ நம்பி ஒவ்வொரு காரியமும் செய்கின்றாய், எல்லாம் நான் அறிவேன் என் செல்லமே. உனக்காகவும் நீ யாருக்காக வணங்குகிறாயோ அவர்களுக்கும் நன்மைகளே கிடைக்கும். உன் நம்பிக்கை ஜெயிக்கும் என் செல்லமே. அந்த நாளையும் நீ காணத்தான் போகிறாய். கவலைப்படாதே. வாழ்க்கை எவ்வளவு வழிகளை தந்தாலும் அதே அளவு சந்தர்ப்பங்களையும் தரும். அதே அளவு சந்தர்ப்பங்களையும் உனக்கு தரும். இழந்ததையே நினைத்து கவலைப்படாமல் இனி வரும் ஒவ்வொரு நொடியும் உனக்கானது. வழிகளை மறந்து வாழப்பழகு, சிந்தித்து செயல்படு. நிச்சயமான உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.